Hello guys, welcome to cooking tips channel. இந்த வீடியோல தயிர் புளிக்காமல் இருக்கவும் சின்ன வெங்காயத்தை ஈஸியா உரிக்கவும் வெள்ளி பாத்திரங்கள் கருப்பா இருக்கு, அதை எப்படி தொலக்கிறதுங்கிறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் யாரெல்லாம் குக்கிங் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். முதல் டிப்ஸ், இப்போ தயிர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, மீதி இருக்கக்கூடிய தயிரை ஃப்ரிட்ஜில் வைக்காம அதை நாளைக்கும் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த தயிர்ல ஒரு துண்டு தேங்காவை போட்டு வச்சா தயிர் புளிக்காம அப்படியே இருக்கும். ரெண்டாவது டிப்ஸ், சின்ன வெங்காயத்தை உரிக்க சிரமமா இருக்கா? முதல்ல வெங்காயத்தோட ரெண்டு முனைகளையும் நறுக்கிட்டு சூடான வாணலியில போட்டு சில நிமிடங்கள் புரட்டவும். கை பொறுக்கும் சூட்டுக்கு ஆறியதும் வழக்கத்தை விட சுலபமா ஈஸியா நம்மால உரிக்க முடியும். மூணாவது டிப்ஸ், வெள்ளி பாத்திரங்களை துலக்கும் போது லிக்விட் கொண்டு தேய்ச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா சர்க்கரையை கொண்டு அழுத்தி தேய்ச்சா கருப்பு கரைகள் எல்லாம் போயிட்டு அந்த வெள்ளி பாத்திரம் பளிச்சுன்னு மின்னும். இந்த வீடியோல இருந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.